ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பொற்கோவைக்கே பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். பொற்கோவைக்கே பற்கோவைக்கே பொய்ப்போகத்தை பகர்வார்தம் பொய்க்கே மெய்க்கே பித்தாகி போகி தேகைக்கு பொருள் தேடி தெற்கோடி காசிக்கோடி கீழ்த்திக்கோடி பச்சிமமான திக்கோடி பாணிக்கோடி தீவுக்கோடி கெட்டிடலாமோ. தற்கோலி பாவிப்பார் நற்சீரை சாரத்தற் பரமானாய் தப்பா முப்பாலை தேடி தேசத்தோர் நிற்கத் தகையோடே. முற்கான பேதைக்காகப் போய் முற்பால் வெற்பில் கணியானாய் முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். தெற்கோடி காசிக்கோடி கீழ்த்திக்கோடி பச்சிமமான திக்கோடி பாணிக்கோடி தீவுக்கோடி கெட்டிடலாமோ முத்தா முத்தி பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி பதினொன்று. பொற்கோவைக்கே என துவங்கும் பொது திருப்புகழ். பொற்கோவைக்கே பற்கோவைக்கே பொய் போகத்தை பகர்வார்த்தம் பொய்க்கே மெய்க்கே பித்தாகி போகித்தே கைக்கு பொருள் தேடி.
பொற்காசு குவியலை விலை மாதர்களுக்கு வழங்குவதற்காக பணம் சம்பாதிக்க தெற்கு ஓடி காசிக்கு ஓடி கீழ்திக்கு ஓடி பச்சிமமான திக்கு ஓடி பாணிக்கு ஓடி தீவுக்கு ஓடி கெட்டிடலாமோ. தெற்கு ஓடி தென்திசை ஊர்களுக்கு ஓடிச் சென்று, காசிக்கு ஓடி வடக்கே காசி முதலிய ஊர்களுக்கும் ஓடிச் சென்று, கீழ் திக்கு ஓடி கீழ்திசைக்கும் சென்று, பশ্চিமமான திக்கு ஓடி மேற்கு திசை ஊர்களுக்கும் ஓடி, பாணிக்கும் ஓடி கப்பல் ஏறி திரைக்கடல் ஓடியும் தீவுக்கு ஓடி கெட்டிடலாமோ. பல தீவுகளுக்கு சென்று திரிந்தும் வீணே அழிந்து போகலாமா? தற்கோலி பாவிப்பார் நற்சீரிச்சார தற்பரமானாய். தற்கோலி பாவிப்பார் நான் யார் எனும் ஆத்ம விசாரணையில் நிலை பெற்று இருப்பவர்களின் நற்சீரை சார மேலான சாயுஜ்யம் அடையும் பொருட்டு தற்பரமானாய் அவர்களை ஆட்கொள்ளும் பரம்பொருளே, தேசத்தார் தப்பா முப்பாலை தேடி நிற்க. தேசத்தார் உலக மக்கள் தப்பா முப்பாலை தேடி நிற்க தவறாமல் எப்பொழுதும் அறம் பொருள் இன்பம் எனப்படும் முதல் மூன்று புருஷார்த்தங்களை நாடிச் செல்ல முற்கான பேதைக்காக தகையோடே முன் முற்பால் வெற்பிற் கனியானாய். முற்கான பேதைக்காக நாலாவதான வீட்டின்பத்தை அடைய தவமிருந்த காட்டுப்பெண் வள்ளிக்காக தகையோடே அருளுடன் போய் திரைப்பணத்திற்கு தானே சென்று முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே கந்தர் அலங்காரம். முற்பால் வெற்பிற் கனியானாய். மலைகளிலேயே முதலிடம் பெற்ற வள்ளிமலையில் வேங்கை மரமாக நின்றவனே முக்தா முக்தி அத்தா சுத்தா முக்தா முக்தி பெருமாளே. முக்தா எல்லா பாசங்களையும் நீக்கினவனே, முக்தி அத்தா ஆகமனீயம் தட்சிணாக்னி துவாரபத்தியம் ஆகிய மூன்று வேள்விகளுக்கும் உரிய தலைவனே விப்ரகுல யாக சபாபதி என்பார் வகுப்பிலே. சுத்தா பரிசுத்த மூர்த்தியே, முக்தா முத்துக்குமரனே, முக்தி பெருமாளே வீடு பேற்றி நல்கும் பெருமாளே, பொற்காசு குவியலை விலைமாதர்களுக்கு வழங்குவதற்காக பணம் சம்பாதிக்கச் சென்று திரிந்து வீணே அழிந்து போகலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.